விஜயுடன் கூட்டணி உறுதியானது. தவெகவுடன் ஒப்பந்தம் போட்ட டிடிவி தினகரன் ஓபிஎஸ் மிகப்பெரிய முடிவு. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைவதற்கு டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வமும் உறுதியளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரு தலைவர்களுக்கும் விஜய்க்கும் இடையான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிந்துள்ளது என்றும் விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அரசியல் ஒப்பந்தம் மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. தவெகவின் வட்டாரங்களின்படி கடந்த சில வாரங்களாக இந்த பேச்சுவார்த்தை ரகசியமாக நடந்துள்ளது. இதில் தொகுதி பங்கீடு, மாவட்ட அளவில் ஒருங்கிணைப்பு, தேர்தல் முன்னிட்டு ஒரு வலுவான கூட்டணி அமைப்பது போன்ற விஷயங்கள் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. விஜயின் டிவிகேவிற்கு இந்த கூட்டணி அதன் அரசியல் கட்டமைப்பை வலுப்படுத்தும் முக்கிய படியாகும். தரைமட்ட அளவில் செல்வாக்கு வளர்த்து வரும் டிவிகேவிற்கு தினகரன், பன்னீர்செல்வம் போன்ற தலைவர்களின் அனுபவமும் ஆதரவும் பெரும் பயனளிக்கும். முன்னாள் அதிமுக தலைவர்களுமான தினகரனும் பன்னீர்செல்வமும் மாநிலத்தின் வேகமாக மாறிவரும் அரசியல் களத்தில் தங்களின் முக்கியத்துவத்தை தங்க வைத்துக் கொள்ள புதிய கூட்டணிகளை ஆராய்ந்து வருகிறார்கள். விஜயுடன் இணைவது அவர்களுக்கு இளைஞர்களிடையே வரவேற்பை கொடுக்கும். இதுகுறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. எனினும் அரசியல் விமர்சகர்கள் விரைவில் அறிவிப்பு வெளிவரும் என்றும் கருதுகிறார்கள். இந்த கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டால் அது வலுவான மூன்றாவது அணிக்கான தொடக்கமாக இருக்கும். ஏற்கனவே தவெகவுடன் கூட்டணி வைப்பது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் விஜயுடன் போனில் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலில் பிடி கொடுக்காமல் இருந்த விஜய் பின்னர் ஓ பன்னீர்செல்வமுடன் போனில் நீண்ட நேரம் பேசியதாக கூறப்படுகிறது. அமமுகவுடன் டிடிவி தினகரனை போலவே பன்னீர்செல்வம் தரப்பும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுகவின் எடப்பாடி கே பழனிசாமி ஏற்காது என அறிவித்துள்ளார். சமீபத்தில் சென்னை வேப்பேரியில் நடைபெற்ற ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான மாவட்ட செயலாளர் கூட்டணியில் யாருடன் கூட்டணி வைக்க விரும்புகிறீர்கள் என மாவட்ட செயலாளரிடம் ஓ பன்னீர்செல்வம் சார்பாக கருத்து கேட்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழகத்தின் நிர்வாகிகளுடன் நேற்று ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பு நடத்தினார். இந்த சந்திப்பில் பல விஷயங்கள் ஆலோசனை செய்யப்பட்டுள்ளது. அதன்படி அதிமுகவில் மீண்டும் இணையலாமா, அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா அல்லது தவெகவுடன் கூட்டணி வைக்கலாமா, திமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா என்று ஓ பன்னீர்செல்வம் ஆலோசனை செய்ததாக சொல்லப்படுகிறது. இதில் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவுடன் இனி இணையவே வேண்டாம், அவர் இறங்கி வருவது போல தெரியவில்லை, இனி அதிமுகவுடன் இணைப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை, இபிஎஸ்ஸுடன் இனி இணைப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று ஓபிஎஸ் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் யாருடன் கூட்டணி வைக்க விரும்புகிறீர்கள் என மாவட்ட செயலாளர்களிடம் ஓ பன்னீர்செல்வம் சார்பாக கருத்து கேட்கப்பட்டது. இதில் இரண்டு ஆப்ஷன் கொடுத்து கருத்து கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆப்ஷன் ஏ தவெக, ஆப்ஷன் பி திமுக என்ற இரண்டு ஆப்ஷன்கள் கொடுத்து கேள்வி கேட்கப்பட்டது. இரு ஆப்ஷன்களை கொடுத்து மாவட்ட செயலாளர்களின் கருத்துக்கள் பெறப்பட்டது. இதில் பெரும்பாலான நிர்வாகிகள் தவெகவுடன் கூட்டணி வைக்கவே அதிக அளவில் விருப்பம் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து ஓ பன்னீர்செல்வமும் விஜயுடன் கூட்டணி வைக்க முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2 நாட்களாக விஜயுடன் ஆலோசனை நடந்துள்ளது. இந்த ஆலோசனையின் முடிவில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைவதற்கு டிடிவி தினகரன், அமமுகவின் ஓ பன்னீர்செல்வம் உறுதியளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.